Bigg Boss இன்னைக்கு எபிசோட்ல V J S ஒரு ஆறு விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கார், பேசியிருக்கார் அப்படின்ற தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களுமே லைக் பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல ஸ்டார்டிங்லேயே ஃப்ரைடே எபிசோ ஃப்ரைடே நிகழ்வுகளை முடிச்சுட்டு உள்ள போகும்போதே பார்த்தீங்கன்னா அங்க கச்சேரி மேலத்தாளத்தோட கச்சேரியோட ரெடியா இருந்திருக்கார் கானா வினோத். விஜேஎஸ்க்காக ஒரு சாங்கை பாடி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது தான். இந்த வாரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு இம்ப்ரெஸ்டு கண்டஸ்டன்ஸ் this வீக்னா அது கானா வினோத் தான். வெளியே டாஸ்கா இருக்கட்டும், உள்ள ஆக்டிவிட்டிஸா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல மக்களை இம்ப்ரெஸ் பண்ணி ஈர்த்து கொண்டே இருக்கிறார் அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் அவருக்கு எதிராக வர எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண விஷயம்லாம் ஹைலைட்டோ ஹைலைட்டு. அதுல குறிப்பா இந்த ஒரு பேரை பாராட்டணும். ஆனா அது பாராட்டினா அது அதுக்கப்புறம் அது ஏத்த மாதிரி நடக்காதுன்னு நினைக்கிறேன். திவாகர் மற்றும் வினோத்துக்கு இடையே நடக்கிற கான்வர்சேஷன் வந்து வெளியே ஒரு மிகப்பெரிய வைரல் ஆயிடுச்சு. அந்த வீடியோலாம் பார்த்து யாரு சிரிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாலுமே அவங்க கிட்ட அந்த வீடியோ காமிச்சா உழுந்து உழுந்து சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நிறைய விஷயங்கள் அவங்க வீட்டுக்குள்ள பண்ணியிருக்காங்க. அதை ஒரு பாராட்டு தருவாருன்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா பாராட்டு கொடுக்காம இருக்கிறது தான் பெஸ்ட். இந்த மாதிரி வெளியே ஹிட் ஆயிருக்குன்னு சொன்னா அது எல்லாமே அதுக்கப்புறம் வராது. இப்ப நேச்சுரலா வரதெல்லாம் அதுக்கப்புறம் அப்நார்மலா ஆயிரும் அப்படின்றதான். ஐ மீன் நேச்சுரலா இருக்காதுன்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ கானா வினோத்தோட சம்பவம் இன்னைக்கு இருந்திருக்கு. ரெண்டாவது, பெருசா கண்டஸ்டன்ஸுக்கு யாருக்குமே கைத்தட்டல் வரல அப்படின்ற அப்டேட்டுமே வந்திருக்கு. ஏன்னா இந்த வாரம் கண்டஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு பெருசா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்களுக்கும் நெகட்டிவ் பாசிட்டிவ்ன்ற மாதிரி போயிட்டு இருக்கிறதால இம்ப்ரெஸ் பண்ணணும். மக்களை இம்ப்ரெஸ் பண்ணி கைத்தட்டல் வாங்குறதுன்றது ஈஸி கிடையாது. அது ஒரு பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயத்தை கவர்ந்து மெஜாரிட்டியா கவர்ந்தாதான் அந்த கைத்தட்டல் வரும். இதுல சில பேர் அப்பா கைத்தட்டுங்கப்பா கைத்தட்டுங்கப்பான்னு செட் பண்ணி கைத்தட்டல்லாம் வச்சா கூட நல்லா இருக்காது. அது வேணா இவங்க சொல்லுவாங்க டீம் சொல்லி கைத்தட்டுங்க இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி தட்டுறது வேற. ஆனா கவர்ந்து உண்மையா கைத்தட்டல் வர்றது வேற. அதுல லைட்டா ஏதோ ஒரு அங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி திவாகருக்கு கைத்தட்டல் வந்திருப்பதாக தகவல் வருகிறது. பெருசா வேற எந்த கண்டஸ்டன்ஸுக்கும் கைத்தட்டல் வரலை அப்படின்றதுதான். அடுத்து கமருதீனுக்கு ஒரு தரமான ரோஸ்ட் செஷன் நடந்திருக்கு. நீங்க ப்ரோமோ டூல பாத்திருப்பீங்களா, கமருதீன் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல நான் போராடி ஜெயிச்சு வந்தேன், கஷ்டப்பட்டு டாஸ்க்ல ஜெயிச்சு வந்தேன், இவங்கெல்லாம் ஓட்டு மூலியமா வந்து இப்படிலாம் பண்றாங்க சார், அது நியாயமா நடக்கல சார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேச்சுக்கள் பேசியிருப்பார் போல. அதுக்கு ரூல் புக்கை படிச்சு அப்புறம் ரூல் புக்கை மாத்தி தரவா, இப்படிதான் தரவா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டு, ஸோ அவரே சொந்த செலவில் சூனியம் வைத்து வருவது எப்படி அப்படின்றது ஒரு பக்கம் இவர்கிட்ட கமருதீன் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வாயே தான் அவருக்கு எதிரி. அவருக்கு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த டாஸ்க் கிஸ்க்கெல்லாம் பிளஸ் பாயிண்ட். ஆனா அதெல்லாம் பண்ணிட்டு கப்பு சிக்குன்னு கொயட்டா இருக்கணும். அப்படியே கொயட்டா இருந்தா அவருக்கு நல்லது. இல்ல வாயை திறந்தாவே ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டுறாரு, அது அவருக்கு தான் ஆப்பா திரும்ப வருது அப்படின்றது. அது எத்தனை பேர் சொன்னாலும் கேட்க மாட்டார், கண்ட்ரோலும் பண்ண மாட்டார். அதுக்கான விளைவுகளை சந்திக்க தான் வேணும், சந்திக்க தான் நேரிடும், வேற வழியே கிடையாது. இது ஒரு பக்கம்.
அடுத்ததாக மூணாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா discussion about the mask task. அந்த பொம்மை டாஸ்க் இருக்கு இல்லையா, மாஸ்க், அதுல வந்து ரெண்டு டீமா சூப்பர் டீலக்ஸ் பிக் பாஸா விளையாடினாங்க. அதுல குறிப்பா நான் எலிமினேட் டீல் போட்டு டீல் போட்டு விளையாடினாங்க. எலிமினேட் ஆகும்போது அவங்க எதுவுமே கேள்வி கேட்கற, ஓகே டீமுக்காக நான் எலிமினேட் ஆயிரேன், பட் அந்த இடத்துல நான் ஏன் எலிமினேட் ஆகணும், நான் இந்த வாரம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப முக்கியன்றது அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக கேட்டிருக்கணும். ஒட்டுமொத்த டீம் டிஸ்கஷனுக்காகவே அப்படியே நின்று இருக்கிறது ஒரு பெரும் தப்பா போயிருக்கு. அதுல பல பேர் வந்து ஆன்சர் கொடுக்க முடியாம எதுக்கும் பதில் சொல்ல முடியாம திகைத்து நின்ற தருணங்களும் பார்க்க முடிஞ்சதுன்றத சொல்றாங்க. விஜேஎஸ் கேள்வி கேட்டிருக்காரு, ஒவ்வொருத்தர் ஆன்சர் சொல்லும் போது பல பேர் அப்படியே திக்கு முக்காட்டின சம்பவங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்றத கேள்விப்பட்டோம். நாலாவது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த ப்ரோமோல வந்தது தான், தேர்ட் ப்ரோமோல வந்தது தான், நீங்க உங்களுக்காக போராடாம ஏன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை விட்டு கொடுத்தீங்க? அது வந்து டீமா இருந்தாலுமே உங்க ஒருத்தருக்கு தானே வரப்போகுது, அந்த ஒருத்தர் யாருன்றது நீங்க விட்டு கொடுக்காம போராடி இருக்காமலே, நான் ஏன் போனோம் எதுக்கு போனோம்ட்டு அதுக்கு தான் பிளான் பண்ணாங்க. ஸோ டீம்ல இண்டிவிஜுவாலிட்டி காட்டணும், இண்டிவிஜுவாலிட்டி வித் டீம் காட்டணும், இந்த மாதிரி தான். அதுல அது ஒரு ஒரு இது வந்து எப்படின்னா ஒரு சென்டர் பாயிண்ட் இப்படியா அப்படியான்ற மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேட் தான். அதுல நீங்க உங்களுக்காக நிக்கிறீங்களா உங்களுக்காக பேசுறீங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான். அந்த பாஸ் ஒருத்தருக்கு தான் கிடைக்க போகுது. இவங்க எல்லாம் டின்னரை ஃபோக்கஸ் பண்ணாங்களே தவிர்த்து அந்த பாஸை ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்றதான் பெரும் பிரச்சனை. அதுக்கும் ஒரு சில பல எச்சரிக்கைகளும் இதுவும் ரோஸ்ட் சின்ன ரோஸ்ட் நடந்திருக்கா சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், எதிர்பார்க்க முடியாது, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நிறைய இடங்கள்ல ஒரு பெரிய பல்பு மூமெண்ட்லாம் கிடைச்சிருக்கான் மக்களே. குறிப்பா கமருதீன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏதாவது பேசி பேசி அங்கங்கங்க மொக்கை வாங்கியும் பல்பு வாங்கிட்டும் போயிருக்கார் அப்படின்றது நம்மளால கேள்விப்பட முடியுது. இது ஒண்ணு. அடுத்ததாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க போல, இந்த வீட்டுல யாரு ஃபேக்கா இருக்கா, முகமூடி போட்டுக்கிட்டு, ஐ மீன் ரியல் ஃபேஸுக்கு பின்னாடி ஒரு முகமூடி, சாரி ரியல் ஃபேஸ் அதுக்கு முன்னாடி ஒரு முகமுடி போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸ் இன்னும் காட்டாம முகமுடி போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறதாக டாஸ்க் வச்சிருக்காங்க. அதனுடைய யார் யார் பேர்கள் வந்திருக்கும், மெஜாரிட்டியா ஒரு மூணு பேரோட பேர் வந்திருக்குது. அது யாருன்றதை நீங்களே கெஸ் பண்ணிக்கங்க. ஓகே, நீங்க கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, அது கரெக்டா இல்லையான்றதை பார்ப்போம். அந்த மூணு பேர் யாரா இருக்கும் அப்படின்றத சொல்லிருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சில பல கேள்விகள் ஆடியன்ஸ் தரப்புல இருந்து விஜய் சேதுபதி கிட்ட வச்சிருக்காங்க. அதுக்கு ஆடியன்ஸுக்கு விஜய் சேதுபதி சில பதில்களும் சில குறித்த தெளிவான விளக்கவுரையும் இதெல்லாம் கொடுத்திருக்காருன்ற மாதிரி கேள்விப்படுறோம். இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சம்பவங்கள். என்னடா இன்னும் நிறைய டாபிக்லாம் டிஸ்கஸ் பண்ணலையே. குறிப்பா சொல்லணும்னா இன்னொரு பக்கம் கமர்தீன் பண்ண ஒரு பிஹேவியரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் உப்பு போட்ட மேட்டரா இருக்கட்டும், இன்னும் கேப்டன்சி டாஸ்கா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் கேட்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் நாளைக்கு கேட்பாரா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.